ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரம்பரியமான உணவு கேப்பக்கூழும் கம்மா மீன் குழம்பும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ ஒரு கப்பு கேப்ப மாவு எடுத்துட்டு அதுக்கு 4 பங்கு தண்ணி விட்டு நல்லா விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கிடுவோம். விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா தான் கட்டி இல்லாமல் இருக்கும். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்புறமா அடுப்பில் வச்சு கிண்டிக்குவோம். கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக வந்துடும். இப்போ மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். கம்மாவில் பிடிச்சது இது கம்மா மீன், கெளுத்தி மீன். மீசையெல்லாம் இருக்குது பாருங்கள் அந்த மீனுக்கு. இதை இப்போ குழம்பு வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போதைக்கு நல்லா கை விடாமல் கலந்துக்கங்க. கேப்பக்கூழ் ரொம்ப ஹெல்த்தியான உணவு. நம்ம முன்னோர்கள்லாம் அதிகமாக டெய்லி சாப்பிட்ட உணவு. இதை சாப்பிட்டு தான் நம்ம முன்னோர்கள்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. கலரு டார்க்காக இருக்கவும் இப்போ உள்ள பசங்களாம் இதை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸாவது செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்துக்குவோம். நல்லா இறுகி வந்துருச்சா? இப்போ இன்னும் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்குவோம். அப்போ தான் மாவு நல்லா வேகணும். தண்ணி நிறைய இழுக்கும். அதுக்கு ஒரு கப்பு கேப்ப மாவு எடுத்திங்கன்னா ஒரு 5 மடங்கு அதுக்கு தண்ணி தேவைப்படும். 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். கலரும் எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ப்ரௌனாக மாறிடும், சாக்லேட் மாதிரி. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துருச்சுன்னா கட்டி வராது, கண்ணாடி பதம் வந்துடும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் அது கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
கேப்பக்கூழ் தயாராகிடுச்சு. இப்போ மீன் குழம்பு வச்சுக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், சோம்பு, சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி பூண்டு 4 பல் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இது வதங்கினோன்னே தக்காளியும் சேர்த்து வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா வதங்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா எப்படி தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சா? இதுக்கு இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்குருவோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், மீன் நிறைய இருக்கா அதனால் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூளும் 3 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்குவோம். மீன் நிறையா இருக்கனால குழம்பு அதிகமாக தேவைப்படும், அதனால் பொடியும் அதிகமாக சேர்த்துக்குவோம். மீன் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பொடி சேர்த்துக்கணும். போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்குவோம். ஒரு கைப்பிடி புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். கரைச்சி அதில் ஊற்றி கொதிக்க விடணும். புளியை அதில் கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க கெளுத்தி மீனை அதில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்து வத்தட்டும். வத்தினோன்னே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு நல்லா வத்திருச்சு. இப்போ மீனையும் சேர்த்துக்குவோம். மீன் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா? கேப்பக்கூழ் ரெடி, மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பும் கேப்பக்கூழும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு SRP sister சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. கூழுக்கும் மீனுக்கும் சூப்பர்.